அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து கல்யாணி காட்டன் தான். ஆனால் இது வந்து நார்மலாக வர பிளெயின் சாரீ மாதிரி கிடையாது. இது ஃபுல்லாக குட்டி குட்டி செக்குடு போட்ட சாரீ, செக்குடு கல்யாணி காட்டன் சாரீ. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 கலர் இருக்குது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எத்தனை கலர் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பார்டர் டிசைனும் வேறு வேறு கொடுத்துருப்பாங்க, பல்லுல உள்ள டிசைனும் வேறையாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இந்த சாரீ பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சாரீ வித் ப்ளவுஸோடு தான் வருது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1025 ரூபா ப்ளஸ் உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜும் உண்டு. ஷிப்பிங் சார்ஜும் ஒரு 50 ருபீஸ் கிட்ட வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, உங்களுக்கு இந்த சாரீ வேணும், இதில் ஏதாவது ஒரு சாரீ பிடிச்சிருக்கு, இந்த சாரீ வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 3லேருந்து 4 நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வந்து சேரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் நீங்கள் வந்து சாரியை ஓப்பன் பண்ணுற வீடியோ, அதாவது பேக்கிங் ஓப்பன் பண்ணுற வீடியோலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். பேக்கிங் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணி சாரியை செக் பண்ணுற வீடியோ வரைக்கும் எடுத்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரீபேமெண்ட்டும் வந்துடும். அதனால் சாரியை வந்து நீங்கள் வாங்கிட்டு அதை பார்சல் வந்ததும் ஓப்பன் பண்ணதுக்கு போது நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க வீடியோவை. கண்டிப்பாக வீடியோ வந்து முக்கியமாக வேணும். வீடியோ இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அப்படி இல்லைன்னா சேஞ்ச் பண்ணி தர மாட்டோம். இந்த கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி சாரீலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரேட்டும் வந்து ஜாஸ்தி கிடையாது, ரீசனபிள் ரேட்டு தான். இந்த ரேட்டுக்கு இந்த சாரீ ஒர்த்தானா கண்டிப்பாக ஒர்த்தாக தான் இருக்கும். அதை நீங்கள் வாங்கி பார்த்தா தான் தெரியும். இது வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். இது நார்மல் வாஷ் தான். இது வந்து ட்ரை க்ளீன் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து 80 கவுண்ட் த்ரெட்டில் தான் வரும் உங்களுக்கு. ஆனால் ரொம்ப சாஃப்டாகவும் அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இது ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆஃபீஸ் போகிற உமனுக்கு வந்து வீட்டில் ஒர்க் பார்க்கணும், ஆஃபீஸில் ஒர்க் பார்க்கணும் அப்படிங்கும்போது துணி துவைச்சி அதை ஸ்டார்ச் போட்டு காய போட்டு எடுத்து அயன் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த சாரீ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதுக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை, வேணும்னா தான் போட்டுக்கணும், அது ஆப்ஷனல் தான். அப்போ அந்த மாதிரி ஒர்க்குக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்ப சூட் ஆகும். அதே மாதிரி இது எல்லா ஏஜ் பீப்புளும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் வேர் பண்ணுற மாதிரியான ஒரு சாரீ தான் இது. நம்ம ஒவ்வொரு சாரீ வாங்கும்போது நினைப்போம் இந்த சாரீ அழகாக இருக்கும், அந்த சாரீ அழகாக இருக்குன்னு. ஆனால் எல்லா சாரியுமே அழகாக இருக்கும். பெண்களுக்கு நார்மலாகவே சாரீஸ் வந்து ரொம்ப விரும்புவாங்க. நம்ம வீட்டில் வயசான அம்மா பாட்டிலாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இந்த மாதிரி சாரீ கட்டிட்டு போனால் அவங்க கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களால பட்டு உடுத்திட்டு அப்படி உட்காந்துருக்க முடியாது. இப்போ அவங்களுக்கு இந்த சாரீலாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ரொம்ப விரும்பி கட்டுவாங்க. ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகும்போது அங்கே போய் ரொம்ப நேரம் உட்காந்துருக்க வேண்டியது இருக்கும்ல. அப்போ அந்த டைம்லாம் வந்து சில்க் சாரீ கட்டிட்டு உட்காந்தா ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கும். இந்த மாதிரி காட்டன் சாரீ வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. அதனால் இந்த மாதிரி சாரியை நீங்கள் வாங்கி கொடுங்க. இப்போ யாருக்கா கிஃப்ட்டு அந்த மாதிரி கொடுக்கணுன்னா கூட நீங்கள் இந்த சாரீலாம் வாங்கி கொடுக்கலாம். ஒரு கம்மி ப்ரைஸில் ஒரு அழகான சாரீ, அதுவும் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுற சாரீ, எப்போவுமே ட்ரெண்டிங்கில் உள்ள சாரியாக தான் இந்த கல்யாணி காட்டன் இருக்கும். இந்த ஒவ்வொரு கலரும் பார்க்க பார்க்க ஆசையாக தான் இருக்குது. எந்த கலர் வாங்கலாமா, அந்த கலர் வாங்கலாமான்னு ஒன்று ஒன்றும் அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர் காம்பினேஷனுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ட்ரெடிஷ்னலாகவும் கொடுத்துருக்காங்க, ட்ரெண்டியாகவும் கொடுத்துருக்காங்க. இப்போ உள்ள பசங்களுக்கு ஏற்ற மாதிரியான கலர் காம்பினேஷனும் இருக்குது, வயசானவங்களுக்கு ஏற்ற கலர் காம்பினேஷனும் இருக்குது. அதனால இது எல்லாருக்கும் சூட் ஆகும், எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணலாம். இது வந்து ப்ளூ பார்டர் வந்து ஜரி ஒர்க்கு, ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் தான் வரும். இது ட்ரெடிஷ்னல் கலர், இது செல்ஃபு, இது கான்ட்ராஸ்ட் கலர். அடுத்து ஒரு சாரீ வரும் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கலர் காம்பினேஷன் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
அந்த பச்சை வைப்ரண்ட் க்ரீனுக்கு வைப்ரண்ட் ப்ளூ கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும் அந்த எல்லாருக்கும் பிடிக்குங்கிற மாதிரி கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கலர்லாம் ரொம்ப ரேர் கலர் தான். இது ஊதாப்பு கலர், அதுக்கு ராமர் ப்ளூவில் ப்ளவுஸு. இது டார்க் க்ரீன், இது பிளாக் கிடையாது. இது கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் கலர், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் மல்டிபிளும் எடுத்துக்கலாம், சிங்கிளும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வீடியோ நம்மக்கிட்ட நிறைய வரும். இந்த மாதிரி சாரீகளை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுட்டு உங்களுக்கு சாரீ வாங்கணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கலரும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்க, இது வந்து டார்க் ப்ளூ, இது எல்லோ அண்ட் பிங்க், மாம்பழ எல்லோ, இது க்ரீன் அண்ட் ப்ளூ. உங்களுக்கு நீங்கள் இதில் கவனித்து பார்க்க வேண்டியது பார்டரும் பல்லு டிசைனும். பார்டரில் என்ன டிசைன் வருதோ அதுவே தான் பல்லுவில் பெருசாக வரும். அதை மட்டும் நீங்கள் கவனித்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த எந்த டிசைனில் பார்டர் வேணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.